அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது விநாயகர் சதுர்த்தி நாளில் பரம்பொருள் விநாயகப் பெருமானுக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபடுவது ஏன் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் விநாயகப் பெருமானுக்கு எத்தனையோ நைவேத்திய பிரசாதங்கள், பலகாரங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபடுகிறார்கள் மக்கள். ஆனால் அவற்றில் குறிப்பாக கொழுக்கட்டை, மோதகம்தான் விநாயகருக்கு மிக மிக விருப்பமான உணவாக சொல்லப்படுகிறது. இந்த உணவிற்கு மட்டும் எப்படி இந்த சுவாரஸ்யமான இது என்ன என்ன நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு என்றாலே மிக மிக முக்கியமான நைவேத்தியமாக படைக்கப்படுவதுதான் கொழுக்கட்டை தான். எத்தனையோ உணவு பதார்த்தங்கள் இருந்தும் உணவு பதார்த்தங்கள் இருந்தாலும் எதற்காக விநாயகருக்கு மட்டும் கொழுக்கட்டை, மோதகம் ஆகியவற்றை படைத்து வழிபடுகிறார்கள் என கேட்டால் அதற்கு ஒரு புராண கதையில் தான் நாம் செல்ல வேண்டும். வாருங்கள், அந்த புராண கதைக்கு செல்லலாம். முன்னொரு காலத்தில் ஞானபாலி என்ற மன்னன் வாழ்ந்து வருகிறார். இவர் விநாயகரின் அதீத தீவிர பக்தனாக வாழ்ந்து வந்தார். அனுதினமும் விநாயகப் பெருமானுக்கு பூஜை வழிபாடு செய்து வழிபடுவதை அவர் ஒரு நாளும் தவறுவதே கிடையாது. முழு மனதோடு பரம்பொருள் விநாயகப் பெருமானை நினைத்து வழிபட்ட பிறகே அனைத்து வேலைகளையும் செய்ய தொடங்குவார். ஒரு முறை இவனுடைய நாட்டில் கடும் பஞ்சம், வறட்சி ஏற்பட்டது. அதிலிருந்து அனைத்து மக்களும் காப்பதற்காக ராஜகுருவின் ஆலோசனைப்படி மிக பெரிய யாகம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்தார் ஞானபாலி. அப்போது அந்த வழியே தேவலோக நடன மங்கையான மேனகை செல்வதைக் கண்டு ஞானபாலியும் அவள் பின்னாலேயே சென்றாள். இதனால் யாகம் பாதியிலேயே தடைப்பட்டது. யாகம் பாதியில் நின்றதால் மிகுந்த கோபமடைந்த அஷ்டதிக்கு பாலர்களும் ஒற்றைக்கண் அரக்கனாக மாறுவாய் என ஞானபாலிக்கு சாபம் அளிக்கிறார். அதிர்ஷ்டத்துக்கு பாலகர்களின் சாபத்தால், அதாவது அஷ்டத்துக்கு பாலகர்களின் சாபத்தால் அரக்கனாக மாறிய ஞானபாலி நாட்டில் உள்ள மக்களை பிடித்து சாப்பிட்டு கடுமையாக அச்சுறுத்தி வந்தான். இருந்தாலும் அந்த நிலையில் தினமும் பரம்பொருள் விநாயகப் பெருமானை மட்டும் அவர் வழிபடுவதை கைவிடாமல் அதனை செய்து வருகிறார். ஒரு கட்டத்தில் அரக்கனாக மாறிய ஞானபாலியின் கொடுமையாளர்கள் அதிகரித்ததால் அவனை அழிப்பதற்காக விநாயகப் பெருமானே வருகிறார். அதாவது அவருடைய இதை அழிக்க விநாயகப் பெருமானே வருகிறார். விநாயகருக்கும் ஞானபாலிக்கும் கடுமையான போர் நிலைப்பட்டது. அப்போது ஒரு கட்டத்தில் வந்திருப்பது தான் தினந்தோறும் வணங்கும் விநாயகப் பெருமான் என அறிந்த ஞானபாலி மனம் திருந்தி வருத்தப்பட்டு வேண்டிக் கொண்டான். விநாயகப் பெருமானிடம், நான் இவ்வாறு மேனகையை பார்த்து சென்றதனால் இவ்வாறு அவள் அவளுடைய அந்த சாபத்திற்காகத்தான் இவ்வாறு மாறினேன் என வருந்தி விநாயகப் பெருமானிடம் மன்னிப்பு கேட்க இரக்கம் கொண்டு அவனை மன்னித்தார் பரம்பொருள் விநாயகப் பெருமான். தனக்கு எப்போதும் தங்களுடன் இருக்கும் வரத்தை அளித்து அருள வேண்டும் என பரம்பொருள் பிள்ளையாரிடம் வேண்டினான் ஞானபாலி. தனது தீவிர பக்தரான ஞானபாலியின் கோரிக்கையை ஏற்ற விநாயகப் பெருமான் அரக்கனாக இருந்த ஞானபாலியை ஒரு கொழுக்கட்டையாக மாற்றி விழுங்கினார். ஞானபாலியின் பக்தியும் எந்த நிலையில் இருந்தாலும் தன்னை வணங்குவதை விடாபடியாக கடைபிடித்து வந்த பக்தனுக்கு விநாயகர் தன்னுள், அதாவது தன்னுள் அடக்கிய அருள் செய்ததையும் அறிய, அது அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபாடு நடத்துகிறோம். அதே போலத்தான் மோதகம் படைப்பதற்கு மற்றொரு கதையும் இருக்கிறது. ஒரு முறை சிவன், பார்வதி, விநாயகர் ஆகிய அத்தி என்ற ரிஷியின் மனைவியான அனுசுயா விருந்திற்காக அழைத்திருந்தார். என்ன உணவை சாப்பிட கொடுத்தாலும் விநாயகரின் பசியை கண்டிப்பாக திருப்தி செய்ய முடியாது என புரிந்து கொண்ட அனுசுயா இனிப்பு கலந்த மோதகத்தை சாப்பிட கொடுத்தார். அதை சாப்பிட்டதும் பரம்பொருள் விநாயகர் பெருமானின் மனது பூரித்து போக மகிழ்ச்சி அடைந்தார். இதனால் மொத்தமாக இருபத்தோரு மோதகங்களை விநாயகருக்கு அளித்தார்கள். இதனை கண்ட பார்வதி தேவி அனுசுயாவை போல் எவர் ஒருவர் விநாயகப் பெருமானுக்கு மோதகம் படைத்து சிறப்பாக வழிபடுகிறார்களோ அவர்களின் விருப்பங்கள் அனைத்தையும் பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள் நிறைவேற்றி வைப்பார் என வரமளித்தார் அகில உலகத்திற்கு. பார்வதி அளித்த வரத்தின்படி பக்தர்களின் தாக்க பக்தர்களின் தாங்கள் விநாயகரிடம் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றுவதாக மோதகத்தை, அதாவது மோதகத்தை படைக்கிறார்கள். அன்றிலிருந்து மோதகம் படைத்து எவர் ஒருவர் வழிபடுகிறாரோ அவர்களுக்கு அனைத்து விதமான அருளாசியும் பரம சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயகப் பெருமான் மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து வழங்குவதாக ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.